வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் two BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு சாமநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து நாலு கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வெள்ளமடை டு காளிபாளையம் ரோட்டிலிருந்து எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் எட்நூறுங்க. இந்த வீடு மணலில் கட்டின வீடுங்க. இந்த வீடு கட்டி ஏழு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய போர்ட்டிகோ சைஸ் எட்டுக்கு பதினோரு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. ஹால் சைஸ் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. கீழேயே ரெண்டு பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பத்துக்கு பத்து சைஸில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்கே காமன் பாத்ரூம் அமைஞ்சிருக்குங்க. கிச்சன் சைஸ் எட்டுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை முப்பத்தி ஏழு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.